வணக்கம். இன்றைக்கு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சவளக்கடை அப்படின்ற ஒரு இடத்துக்கு தான் போகிறோம். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கல்முனையிலிருந்து உள்ளுக்குள்ளே போனோடனே அந்த இடம் வருது. அந்த இடத்துக்கு நம்ம இன்றைக்கு ஏன் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அறிஞ்ச விஷயம், நாங்கள் இந்த புயல் வெள்ளத்தினால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே அங்கே அதாவது சவளக்கடைன்ற ஒரு இடத்துல கிட்டங்கி பாலம் பெருக்கெடுத்தனால அங்கால இடம் முற்றுமுழுதாக தாண்டி போயிட்டு அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு தான் நம்ம இன்றைக்கு போயிட்டு உலர் உணவு பொதிகள் கொடுக்க போகிறோம். மொத்தம் நாற்பத்தஞ்சு பொதிகள் இருக்குது. நாற்பத்தஞ்சு பொதிகளும் வேலை கொண்டு போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ஒரு பொதிகளும் எவ்வளோ பெருமதியானு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பொதிகளும் ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொதிகள் தான் நேற்றுப்படுது. ஆல்ரெடி போன வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. அதை மாதிரி பொருட்கள் தான் இப்போ கொடுக்க போகிறோம். இப்படி சொல்கிறோன்னா அந்த கிட்டங்கி பாலம்ன்றது வந்து ரொம்ப பெருக்கெடுத்தனால தான் அந்த இடம் முற்றுமுழுதாக பாதிக்கப்பட்டது. அந்த மக்கள் வெளியிடங்களுக்கு செல்ல இயலாத ஒரு நிலைமை வந்தது. இப்போ வாங்க நம்ம பொருட்களை ஏற்றுறோம், அந்த பொருட்களை காட்டுறேன்.
இந்த உதவியை நம்மளுக்கு யார் பண்ணியிருக்காங்கன்னா, ஆஸ்திரேலியாவில் அமைந்திருக்கிற Tamil community empowerment council Australia அப்படின்ற ஒரு அமைப்பு தான் நம்மளுக்கு இந்த உதவியை பண்ணியிருக்காங்க. இந்த உதவியை பண்ணதுக்கு அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த பொருளெல்லாம் ஏற்றி முடிய வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வீட்டு கொடுக்குற நேரம் வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ரோட்டில் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியலை, போகிற வழியில் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to the Senthanalan YouTube channel. Okay, பார்த்தா தெரியும் இந்தாவும் இந்தாவும் அங்கால பக்கம் பின்னுக்கு அரிசியும் எல்லாம் ஏற்றி எடுத்துட்டோம். இந்த அரிசிக்குள்ளே பார்த்தா தெரியும், அரிசியும் ஏற்றி எடுத்துட்டோம். இப்போ நம்ம வெளிக்கிட போகிறோம். கிட்டங்கி பாலம்ன்றது இந்த இருக்குது பாருங்க. கொஞ்சம் பார்க்குறதுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்குது. தண்ணி எல்லாம் இறங்கி இருக்கு. இந்த இந்த இப்போ இந்த ஆட்டோ போகுது இல்லை முன்னுக்கு பார்த்தா விளங்கும். இந்த ரோட்டே ஃபுல்லாக பிளாக்காக இருந்தனால தான் இங்கால எந்த ஒரு போக்குவரத்தும் இல்லாமல் இதெல்லாம் ஃபுல்லாக நிரம்பிட்டு இந்த ரோட்டாலெல்லாம் போக இயலாத அளவு இந்த ரோட் மூடி இருந்தனால அங்கால இருக்கிற மக்களுக்கு எந்த ஒரு உணவுகளும் போய் சரியாக கிடைக்கல. இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு.
இடத்துல மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. ம் மீன் பிடிச்சி கொண்டிருக்காங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா கட்டு. இந்த கட்டிட உயரத்துக்கு இங்கே இடமெல்லாம் தண்ணியில மூழ்கிடும். இப்போ நம்ம கொடுக்க போகிற இடத்துக்கான வழி. மற்ற வழியெல்லாம் ஃபுல்லாக இன்னும் வெள்ளம் பத்தாமல் இருக்கிறதுனால இந்த ஒரு வழியால் போகிறோம். இடத்துல தான் அந்த மக்களும் இருக்காங்க. நம்ம வர வேண்டிய இடத்த வந்தாச்சு. என்ன பிரச்சனைனா நம்ம வேனில் வந்தனால முக்கியமான போக வேண்டிய இடத்துக்கு போயிடாமல் போயிட்டு, அதாவது இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் முள்ளே போயிட்டு அங்கால போகணும். அங்கே தான் இந்த மக்கள் இருக்காங்க. இது கொஞ்சம் நல்லா இருக்கிற ஒரு இடம் உண்டு. இந்த மக்கள் உண்மையான வீடுகளை காட்ட ஆசை தான். என்ன பிரச்சனைண்டா அங்கே இப்பயும் போக இயலாதாம். அதனால் எல்லாரையும் இடத்துட்டு வந்திருக்காங்க. இடத்துட்டு தான் பொருட்கள் எல்லாம் கொடுக்க போகிறோம். எனக்கு அந்த இடத்த போய் பார்க்கணுன்ருக்கு, போயிடலான்றாங்க. ஒரு கால் அங்கால போய் ஏழுமுண்டா ட்ரை பண்ணி பார்க்கன். அப்படி ட்ரை பண்ணி ஏழுமென்றால் அந்த இடத்த போடுறதுக்கு முயற்சிக்கேன். இல்லாட்டி பார்ப்போம், ஏதாச்சும் முயற்சி செஞ்சு ஏதாச்சும் ஒன்று செய்ய ட்ரை பண்ணுறேன். இப்போ வாங்க பொருட்களை கொடுப்போம்.
வந்து நாங்கள் பாதிக்கப்பட்டான். சாப்பாடு இல்லாமல் மூணு நாளைக்கு கூட இந்த காற்று மழைக்குள்ளே கிடந்திருக்கோம். அப்படி கஷ்டப்பட்டான். பிள்ளைகளையும் வச்சுட்டு நான் சின்ன சின்ன பிள்ளைகளையும் வச்சுட்டு இது எல்லாம் கிடந்து எல்லாருக்கும் கஷ்டம்தான். அந்த கிராமம் இதுக்கு பார்க்க ஏரியாக்களும் ஒன்றும் எங்களுக்கு வெள்ளம் வந்து தரையும் இல்லை, ஒன்றும் தரலை, ஒரு பேரும் வந்து பார்க்கல.
ஒன்றும் தரலையா? யாரும் வந்து பார்க்கலையா? ம்.
நான் நீங்கள் முன்ன முன்ன எங்களுக்கு இது தந்திருக்கீங்க.
அப்போ இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஒரு நிவாரணப் பொருட்களும் கொண்டு வந்து தரல.
பொருட்களும் இந்த வருஷம் தரலை. கடுமையாக தான் பாதிக்கப்பட்ட எல்லா ஜனமும் கஷ்டப்பட்டாங்க கிடந்து. அந்த காற்று கடும் காற்று அடிச்சேன். மூன்று நாளைக்கு கடும் காற்று அடிச்சு காற்று அடிக்கக்குள்ள அதுகள் கிடந்து கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாமல் இந்த கரண்டும் இல்லை, விளக்கு கொடுத்த இல்லாமல் இல்லை, அப்படி கிடந்து தண்ணியும் இல்லை, தாக்கி போட்டாங்க.
ம் ம் தண்ணியும் இல்லையா?
அப்படி கிடந்து கஷ்டப்பட்டு ம் ஓ கரண்டும் இல்லை, லாமண்ணையும் இல்லை, இருட்டுக்குள்ளே முழுதிரியை கொளுத்தி வச்சுட்டு இருந்திருக்கோம்.
தண்ணி கிணத்து தண்ணியெல்லாம் குடிக்கலாமே போயிட்டு என்ன வெள்ளம் வந்தனால இருந்த நீங்கள்?
ஓ அப்படி கஷ்டப்பட்ட நாங்கள் கஷ்டப்படுறதுக்கு நீங்கள் என்ன கொண்டு முன்ன முன்ன எங்களுக்கு உணவு சாமான் தந்திருக்கீங்க.
ம்
இது வரையில் எங்களுக்கு ஒரு பேரும் தரலை.
ம்
போன வரையும் தான் இந்த ரூபநாக்கள் வந்து இந்த முறை தரலை ஒரு பேரும்.
ம்
ஒன்று வந்தது.
ஆ
அது பெருத்து நம்ம எல்லாம் வீங்கி போயிட்டு.
ம் ம் என்ன நடந்தது உங்களோட வீடெல்லாம் வெள்ளத்தில் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டதா?
வெள்ளம்தான், தண்ணி நின்றது தான்.
ம்
எல்லாத்துலேயும் வளவெல்லாம் தண்ணி தான்.
தண்ணியா?
ஆ ஆ வத்திட்டு வத் வத்
இப்போ என்ன வத்தி இல்லாட்டி இன்னும் அந்த சுரித்தன்மையாக இருக்கா? இப்போ இந்த நிலமும் அவ்வளோவா இன்னும் பத்தலை, ஈரமாக தானே இருக்கு.
வத்தல ஓ இப்படி தான் இருக்கு.
இப்படி தான் இருக்கு என்ன?
ஆ ஆ
சரி, எவ்வளோ திட்டம் உங்களோட வீடு?
நாங்கள் இருந்த இடம் அங்கே இருக்கு.
அங்கே தானே.
ஓ
இப்போ நிவாரணம் அங்கே எவ்வளோ திட்டம் வந்ததாகுமேனே?
ஓ
ம் சரி. யார் யாரும் வந்து பார்த்தாங்களா? நிவாரணம் தந்தாங்களா?
இல்லை தரலையா தரும்.
தரலையா?
ஆ ஆ
ம் ம் சரி சரி அம்மா, சரி.
ம் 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 ஹாஸ்பிட்டலுக்கு போக தமிழ்கிட்ட நான் போகணும்.
கண்ணை பாருங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு பாருங்க. ம் ம் சரி சரி. அப்போ இந்த சாமான் உங்களுக்கு ஒரு கிழமைக்கு காணும்னு நினைக்கிறேன்.
ஓ
பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அடுத்த தடவை ஏதாச்சும் எங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வாரோம்.
ஆ சரி.
அடிக்கடி வரையல பார்க்கல, ஆனால் எப்பயாச்சும் இந்த மாதிரி இந்த சுச்சுவேஷனில் வார நேரம் வருவோம்.
ஓ.
கண்டிப்பாக ஏதாச்சும் முடிஞ்ச உதவிகளை செய்வோம். என்ன?
ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தமிழ் கம்யூனிட்டி எம்பவர்மெண்ட் கவுன்சில் என்ற ஒரு நிறுவனம் தான் உங்களுக்கு இந்த உலர் உணவை தரத்துக்கு இருக்குது. உங்களோட சேர்த்தாப்புல இன்னும் கொஞ்சம் அங்காலையும் இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பங்களுக்கான உதவி திட்டத்தை கொடுக்குறதுக்கு வந்திருக்கிறோம். அப்போ அவங்களுக்கு உங்களோட சார்பில் நான் நன்றியையும் தெரிவித்து கொண்டு, தொடர்ச்சியாக இந்த கிராமங்களில் இருக்கிற வேலை திட்டங்கள் சம்பந்தமாக தேவைகள் வரும்பொழுது நாங்கள் அப்பப்போ தினம் அடிக்கடி வரலாட்டி கூட இப்போ அது ஒரு தொடர்புகள் கிடைச்சா நாங்கள் வந்து கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வோம்ன்றதை கூறிக்கொண்டு இப்போ உங்களுக்கு இந்த பொதிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ நாங்கள் கொண்டு வந்த பொருட்களை அந்த மற்ற இடத்த கொடுத்துட்டு வேறொரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த மக்களுக்கும் மிச்ச பொருட்களை கொடுக்கறதுக்கு. இப்போ அந்த பொருட்களை கொடுக்குறதையும் பார்ப்பீங்க. வாங்க காட்டுறேன் வந்து.
ஸ்ரீ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாவிதன்வெளி பிரதேசம், எங்களோட பிரதேசத்தில் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட வறுமையான நாளாந்த கூலி வேலை செய்கின்ற விதவை தாய்மார், அதே போன்று விசேட தேவையுடைய குடும்பங்கள் வெள்ள அனர்த்த நிவாரண உலர்ணவுப் பொருட்கள் நாங்கள் தற்போது வழங்க இருக்கிறோம். நிதி அனுசரணை வழங்கி இருக்கின்றாங்க. ஆஸ்திரேலியா நாட்டில் இருக்கிற ஒரு தனிப்பட்ட ஒரு நபருடைய அனுசரணை, அதாவது அவருடைய பேர் ரகு சகோதரர் அவர்கள் இந்த பதினைந்து குடும்பங்களுக்கான இந்த உலர்ணவு பொதிகள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றாங்க. அவர்களுக்கு ரகு அவர்களுடைய குடும்பம் எதுவித நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக, ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இங்கு வந்திருக்கிற கிராம வாழ் மக்கள் சார்பாகவும் அதே போன்று நாங்கள் கடவுளை பிரார்த்தித்துக் கொள்வதோடு இந்த உதவி திட்டத்தினை Batticaloa விலிருந்து வழங்குவதற்கு வருகை தந்த சீலன் ஐயா, அதே போன்று அவரோட வந்த சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த வேளையில் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு மீண்டும் மீண்டும் ஆஸ்திரேலிய நாட்டில் இருக்கிற ரகு அண்ணா அவர்களுக்கு நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இவ்விடத்திலிருந்து போகிறோம். இப்போ இவ்விடத்திட்ட கொடுத்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. இடத்துக்கிட்ட இருந்து நம்மளோட வேன் இருக்கு வெளியே. இடத்துக்கிட்ட இருந்து போவோம். இந்த மக்கள்லாம் இவ்விடத்துக்கிட்டே இருக்கிறார்கள்ல ஒரு ஒரு ஆக்களும் வேறு வேறு இடத்துலேருந்து இடத்துட்டு நம்ம பொருட்கள் கொடுக்கோங்க இடத்துட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துலேருந்து அந்த இடத்த நம்ம போக இயலாது. அதனால் எல்லோரும் இடத்துக்கிட்ட வந்திருக்காங்க. ரைட், இடத்துட்டு இருந்து வழிக்கிடுவோம். இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ இது வரைக்கும் எல்லோரும் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல காணொலியில் மீண்டும் சந்திக்கேன். பாய்.